ஒரு கப்பு அரிசி மாவு 2 வாழைப்பழம் தான் போதும். 10 நிமிஷத்தில் அந்த அப்பம் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அந்த கப்புலேயே 3/4 கப்பு வெல்லம். பாருங்கள், அதே கப்புலேயே 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறோமோ வெல்லம் எடுக்கிறோமோ அதே கப்பில் 3/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த வெல்லம் கரைஞ்சி கொதித்து வந்தால் மட்டும் போதும். இதுக்கு பாகு பதமெல்லாம் தேவையில்லை. பாருங்கள், நல்லா வெல்லம் கரைஞ்சி வந்துருச்சு. நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்படி 2 வாழைப்பழம் எடுத்துக்கலாம். பெரிய பழமாக இருந்தால் ஒன்று எடுத்தாலே போதும். சின்னதாக இருக்கிறதுனால நான் 2 பழம் எடுத்துக்கிறேன். இந்த மிக்சியில் அப்படி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுலேயே 2 ஏலக்காய் போட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு கப்பு பச்சரிசி மாவு இதில் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் கரைச்சல இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைச்சல எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அதில் மாற்றிக்கலாம். இதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். தோசை மாவு பார்த்து கலந்துக்கலாம். தோசை மாவு இட்லி மாவு கலப்போம் இல்லையா, அந்த பதம் வர அளவு கலந்து எடுத்துக்கலாம். இதுக்கு எவ்வளோ தண்ணியெல்லாம் அளவுலாம் இல்லை. பாருங்கள், இந்த அளவில் இருக்கணும். இந்த அளவில் இருக்கும்போது தான் நம்ம அப்பம் ஊற்றி எடுக்கும்போது நல்லா பந்து பந்தாக வரும். இப்போ அப்படியே இருக்கட்டும், போதும். நெய் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். தேங்காயை வறுத்து எடுக்கிறதுக்கு தேங்காயை வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காயை போட்டுக்கலாம். பாருங்கள், கம்மியாக தான் எடுத்துருக்கு. இது இப்படி எடுத்து போட்டு செய்யும் போது அந்த அப்பத்தெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடி போடும்போது அப்பம் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுத்து எடுத்து போட்டுடலாம். நல்லா வாசமாகவும் இருக்கும். ஓகே, பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்படி செய்யும் போது சாப்பிட்றதுக்கு அப்பம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் தேவைப்பட்டாலும் விட்டுக்கலாம், நெய் வேணுனாலும் விட்டுக்கலாம். நானும் எண்ணெய் தான் விடுறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் கல் காஞ்சிருச்சு. சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விடலாம். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இப்படி திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், அப்பம் பாருங்கள், அப்படியே பார்க்கறதுக்கே அப்படியே புசு புசு புசுன்னு பந்து மாதிரி வந்துருச்சு. நாம் ஊற்றி எடுக்கும்போது, கடாயில் ஊற்றி எடுக்கும்போது இப்படி வராது. ஏன்னா கொஞ்சம் அது அகலமாக பரவி போயிடும் கடாயில் எப்படி ஊற்றினமாலும். பாருங்கள், எப்படி பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. அப்பம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே பந்து பந்தா. இப்போ நம்ம எடுத்துடலாம். நம்ம கார்த்திகை தீபத்துக்கு எப்படி பாருங்கள், புசு புசுன்னு எப்படி இருந்தா அப்படியே பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சுடலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் பாருங்கதா, எந்த அளவில் இருக்குதுன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஒரு 10 நிமிஷம் செஞ்சிடலாம். இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள்.